அழகன் முருகனை அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய அற்புதமான தமிழால் பாடி அருளிய பதிவு திருப்புகழ். திருப்புகழ் படிப்பவர் மனத்திலே முருகப்பெருமான் வாசம் செய்வார் அப்படிங்கிறத அருணகிரிநாத சுவாமிகளே நமக்கு அருளி செய்த ஒரு அழகான பகுதி. அந்த அற்புதமான திருப்புகழை இப்போ நம்முடைய ஆத்மஞான மையத்தினுடைய சார்பாக அடியேனே நேரடியாக ஆன்லைன் மூலம் ஒரு வகுப்பாக எடுக்க இருக்கிறேன். 6 படை வீட்டில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணும் போதோ அல்லது வீட்டில இருந்து கும்பிடும் போதோ அந்தந்த படை வீடுக்கு ஒரு திருப்புகழ் இருக்குங்கிறது தெரியும், ஆனா சொல்ல தெரியாது பல பேருக்கு. அதனால அந்த 6 படை வீட்டு திருப்புகழோடு சேர்த்து பலன் தரும் திருப்புகழ், கல்யாணம் ஆகணுமா, நோய் நீங்கணுமா, குழந்தை வேணுமா, என்ன தேவையோ அந்தந்த தேவைக்கு அருணகிரி பெருமான் ஒரு திருப்புகழ் அருளி இருக்கிறார். அந்த திருப்புகழையும் சந்தம் பிரித்து பொருள் உணர்ந்து எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதும், வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை அதற்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறதும் அடியேனே நேரடியாக உங்களுக்கு வகுப்பெடுக்க இருக்கிறேன். ஆன்லைன் மூலமாக நடைபெறக்கூடிய இந்த வகுப்புல உலக நாட்டில் எங்கு நீங்க இருந்தாலும் இதுல கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்புல நீங்களும் இணைந்து கொண்டு திருப்புகழை படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையினை முன்பதிவு செய்து கொண்டு அதற்குரிய குறைந்த கட்டணத்தை செலுத்தி வகுப்பிலே இணைந்து கொள்ளலாம். திருப்புகழை படிப்போம், முருகன் அருளை பெறுவோம் என உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.